நண்பர்களே, ரோமானிய பேரரசர்கள் தங்கள் கழுத்தில் அணிந்திருந்த விலைமதிப்பற்ற முத்துக்கள் எங்கிருந்து வந்தார் தெரியுமா? அவை இன்றைய Thoothukudi மாவட்டத்தில் அமைந்திருந்த கொற்கை துறைமுகத்திலிருந்து சென்றவை. பாண்டிய மன்னர்களின் தலைநகராகவும் முத்துக்களின் சொர்க்கமாகவும் விளங்கிய கொற்கையின் கதை உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். சங்க இலக்கியங்கள் கொற்கையை முதுநீர் கொற்கை என்று அழைக்கின்றன. உலகிலேயே மிகச்சிறந்த முத்துக்கள் இங்கிருந்துதான் கிடைத்தன. இங்கிருந்து முத்துக்கள் ரோம், கிரேக்கம் மற்றும் சீனா வரை ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதற்காகவே வெளிநாட்டு வணிகர்கள் கொற்கையில் தங்கியிருந்ததாக வரலாற்றுக் குறிப்புகள் கூறுகின்றன. அண்மையில் கொற்கையில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கிடைத்துள்ளன. சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு மக்கள் நாகரீகத்தோடு வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. குறிப்பாக இங்குள்ள உறை கிணறுகள் தமிழர்களின் நீர் மேலாண்மைக்கு ஒரு சிறந்த உதாரணம். என்று நீங்கள் கொற்கைக்குச் சென்றால் அங்கே கடல் இருக்காது. ஆம், ஒரு காலத்தில் கடற்கரையாக இருந்த இந்த ஊர் இன்று கடலிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது. கடல் பின்வாங்கியதால் மரீன் ரிக்ரெஷன் இந்த துறைமுகம் தனது செயல் இழந்து பின்னர் காயல் துறைமுகம் புகழ் பெறத் தொடங்கியது. தமிழர்களின் முத்து வணிகம் உலகையே வியக்க வைத்தது என்பதற்கு கொற்கை ஒரு வாழும் சாட்சி. பாண்டியர்களின் முத்துக்களைப் பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை கீழே கருத்தில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.